படத்திறப்பு நிகழ்வை தலைமை வகித்து நெறிப்படுத்திக் கொண்டிருக்கிற தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் அன்பு இளவல் அவர்களே, இந்நிகழ்வில் பங்கேற்று மறைந்த அண்ணன் ஆதிதிராவிடர் அவர்களின் நினைவை போற்றி அவருக்கு இரங்கல் உரை ஆற்றி அமர்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலக்கிய அணி துணைத் தலைவர் கவிச்சுடர் அண்ணன் கவிதை பித்தன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் ஆதிதிராவிடன் அவர்கள் காலமானார் என்ற தகவல் அறிந்து மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். கரூருக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்வதற்காகவும் அவர்களின் குடும்பத்தினருக்கு இழப்பீடு வழங்குவதற்காகவும் கரூரை நோக்கி சென்று கொண்டிருந்த போது இந்த தகவல் கிடைத்தது. உடனடியாக நம்முடைய ஷெரீப் அவர்களை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு விவரத்தை கேட்டறிந்தேன். என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்தேன். இன்றைக்கு இலுப்பூரிலே இஸ்லாமிய கூட்டமைப்பின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டே இருக்கிற மீலாது விழாவில் பங்கேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிற சூழலில் ஆனால் ஆதிதிராவிடன் அவர்களின் அருமை மகளை சந்தித்து ஆறுதல் சொல்லுவேன் என்று நேற்று ஷெரீப் அவரிடத்திலே நான் கூறியிருந்தேன். இன்றைக்கு திடுமென இந்த படத்திறப்பு நிகழ்வை அன்பு இளவல் KM Sharif அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார். உடனடி ஏற்பாடு. இதிலே அண்ணன் கவிச்சுடர் கவிதை பித்தன் அவர்களும் மருத்துவர் ஜெயராமன் அவர்களும் பங்கேற்க இருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவரோடு நான் அவர்களோடு இணைந்து அண்ணனுக்கு இரங்கல் தெரிவிக்க இருக்கிறோம், குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவிக்க இருக்கிறோம் என்கிற அந்த துடிப்போடு ஓடி வந்தேன். ஆனால் விரைந்து செல்ல வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியும் கூட.
நீண்ட நேரம் உங்களோடு இருக்க வேண்டும், உரையாற்ற வேண்டும் என்றெல்லாம் எனக்கு ஆர்வம் இருந்தாலும் கூட 9:30 மணி விமானம் பிடித்து சென்னைக்கு செல்ல வேண்டும், இடையிலே இலுப்பூர் நிகழ்விலும் பங்கேற்க வேண்டும் என்கிற நெருக்கடியில் நீண்ட நேரம் உரையாற்ற இயலாத ஒரு நிலையில் இருக்கிறேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் ஆதிதிராவிடர் அவர்களை கடந்த 30 ஆண்டுகளாக நான் அறிவேன். ஒரு கம்பீரமான தோற்றமுள்ளவர், மிடுக்கான மீசை கொண்டவர், எதற்கும் அச்சப்படாதவர், அஞ்சா நெஞ்சர். பார்க்கிற போதெல்லாம் கையை குலுக்கி தோளை தட்டி கொடுத்து ஊக்கப்படுத்தியவர். குடியரசுக் கட்சியிலே நீண்ட காலம் பணியாற்றியவர் என்றாலும் இடையிலே சில காலம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் இணைந்து பணியாற்றியவர். மின்வாரிய தொழிலாளர்களின் பிரச்சனைகளுக்காக மட்டுமின்றி ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரச்சனைகளுக்காகவும் இஸ்லாமியர் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் நலன்களுக்காகவும் சிந்தித்தவர், செயல்பட்டவர். பின்னர் அவர் மறுபடியும் குடியரசுக் கட்சியோடு இணைந்து பணியாற்ற விரும்புகிறேன் என குடியரசுக் கட்சியில் மீண்டும் இணைந்து பணியாற்றினார். ஆனாலும் என் மீது கொண்டிருந்த வாஞ்சையில் எந்த சேதமும் இல்லை. என்னை அவருடைய உடன்பிறப்பாக ஏற்றுக்கொண்டு எப்போதும் போல் சந்திக்கும் போதெல்லாம் ஊக்கப்படுத்தியவர் அண்ணன் ஆதி திராவிடன் அவர்கள். ராஜமாணிக்கம் என்கிற தனது இயற்பெயரை ஆதி திராவிடன் என்று அவர் மாற்றிக் கொண்டதும், எந்நேரமும் நீல வண்ண ஆடையை தோளிலே பொன்னாடையை போர்த்தி இருப்பதும் அவருடைய அடையாளம். நீல வண்ணமும் கருமீசையும் கம்பீரமான தோற்றமும் அவருடைய அடையாளம். ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் பறையன் என்று சொல்லிக் கொள்வதிலே யாரும் தாழ்வெண்ணம் கொள்ள தேவையில்லை, அதை கம்பீரமாக உச்சரியுங்கள் என்று ஊக்கப்படுத்தினாரோ, அப்படி ஆதிதிராவிடர் என்று சொல்லிக் கொள்வதிலும் ஒரு கம்பீரம் தேவைப்படுகிறது, ஒரு மிடுக்கு தேவைப்படுகிறது என்று மற்றவர்களுக்கு உணர்த்தியவர் அண்ணன் ஆதிதிராவிடன் அவர்கள். அவருடைய ஒரே மகள் சத்தியவாணி, அன்னை சத்தியவாணி முத்து அவர்களின் நினைவாகத்தான் அந்த பெயரை அவர் சூட்டியிருக்கிறார். அவருடைய திருமணத்தை நடத்தி வைக்கிற வாய்ப்பை அவர் எனக்கு வழங்கினார் என்பதும் இங்கே நன்றி பெருக்கோடு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அண்ணன் ஆதிதிராவிடர் அவர்களை இழந்து வாடுகிற மருத்துவர் சத்தியவாணி அவர்களுக்கும் அவருடைய துணைவர் புதுமடம் அலீம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய திருவுடலை இந்த அலுவலகத்திலேயே வைத்து பொதுமக்களின் பார்வைக்கு வைத்து அவருக்கு அஞ்சலி செலுத்துகிற ஒரு ஏற்பாட்டை செய்த KM Sharif அவர்கள் இன்றைக்கு இந்த அலுவலகத்திலேயே அவருடைய திருவுருவப் படத்தையும் திறந்து வைக்க முன்வந்திருக்கிறார் என்பது அவர் எந்த அளவுக்கு ஆதிதிராவிடர் அவர்கள் மீது மதிப்பும் பற்றுதலும் கொண்டிருந்தார் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. KM Sharif அவர்கள் கான்சிராம் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு, மாயாவதி அம்மையாரை தலைவராக ஏற்றுக்கொண்டு அம்பேத்கர் அரசியலை வெகுமக்களிடையே கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைமை பொறுப்பை ஏற்று பணியாற்றியவர் என்பதை நாம் அறிவோம். அந்த புரிதல் தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளோடும் ஒரு இணக்கமான உறவை அவர் பேணுவதற்கு ஏதுவாக இருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அதே பரந்த பார்வை அண்ணன் ஆதிதிராவிடன் அவர்களுக்கு நாம் உரிய வீர வணக்கத்தை செலுத்த வேண்டும் என்கிற இந்த அணுகுமுறை. அந்த வகையிலே நான் இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் வீரவணக்க நிகழ்வில் KM Sharif அவர்களையும் நன்றியோடு பாராட்டுகிறேன். இங்கே கூடியிருக்கிற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி, மறைந்த அண்ணன் ஆதிதிராவிடன் அவர்களுக்கு லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி முடிக்கிறேன். வணக்கம்.